வழிகாட்டுதலின் முக்கிய வகையில் கல்வியில் வழிகாட்டுதலில் கொஷின் கேட்குறாங்க. எடுத்துக்காட்டாக பல்வேறு பாடங்களிலிருந்து ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பாடங்களை மாணவன் தேர்வு செய்யும்போது அந்த சமயத்தில் எதை தேர்வு செய்தால் வாழ்வில் வந்து உயர் எல்லையை அடைய முடியும், எது இந்த தற்போதைய சூழ்நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது. ரெண்டு, தொடர்ந்து பொது கல்வியை கற்பதா அல்லது தொழிற்கல்வியா? ஒரு குழந்தை பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு அடுத்து ப்ரொஃபஷனல் கோர்ஸ் போகலாமா, அது வொகேஷ்னல் கோர்ஸ் போகலாமா, அல்லது பொதுக்கல்வியே ஒரு டிகிரி படிக்கலாமா அப்படின்றதோ, அல்லது மாணவன் தன் எதிர்காலத்திற்கு திட்டமிடும் பொழுது அந்த சமயத்தில் வழிகாட்டுறது கல்வி சார்ந்து. பள்ளி பாடங்களில் அவனுடைய அடைவு குறைகின்ற பொழுது, மதிப்பெண் குறைவாக இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த குழந்தைக்கு எந்த இடத்துல குழந்தை வந்து மல்டிபிள் சாய்ஸில் ம மதிப்பெண் குறையுதா, அல்லது ஷார்ட் ஆன்சரில் மதிப்பெண் குறையுதா, அல்லது எஸ்ஏ டைப்பா அப்படின்னு பார்த்து அதுக்கு ஏற்றவாறு வழிகாட்டணும். அடுத்து தொழில் தேர்வில் வழிகாட்டல், தொழிலை தேர்ந்தெடுக்கிறதுல வழிகாட்டுதல் வழங்கணும். அடுத்து தேர்ந்தெடு அது பாதுகாப்பான தொழிலுக்கான ஒரு தயார்படுத்தலாகவும், வேலையில் ஒத்துப்போதல் மற்றும் வேலையின் வளர்ச்சியை ஏற்படுத்துறது. அடுத்து மூன்றாவதாக தனிப்பட்ட வழிகாட்டல். இது பெரும்பாலும் மாணாக்கரது தனிப்பட்ட வாழ்வில் எதிர்படும் உடல் மனவீழ்ச்சி, ஒழுக்கம், அந்த பிரச்சனை. அடுத்து அறுபது அறுபத்தொன்னில் அனைத்திந்திய கல்வி மற்றும் தொழில் வழிகாட்டுதல் சங்கம் பதினேழு பல்கலைக்கழகங்களில் மூவாயிரம் மாணவர்களை ஆய்வு செய்து அவர்களிடம் ஏற்பட்ட சில பொதுவான பிரச்சனையை பட்டியலிட்டனர். நான்காவது மிக முக்கியமாக சமூக வழிகாட்டல். மனிதன் சமூக இயல்பு படைத்தவன். பல்வகை மனித வளர்ச்சியில் சமூக இயல்பு வளர்ச்சி, ஒழுக்க வளர்ச்சி ஆகிய இரண்டும் மனிதர்களுக்கு மட்டுமே உரித்தானது. மற்ற விலங்குகிட்ட ஒழுக்கம் நீங்கள் பார்த்துருக்கலாம். ம கம்பராமாயணத்தில் வாலியை வந்து வதம் செய்தது யாருன்னா எல்லாருக்குமே ராமன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வாலி என்னை ஏன் கொன்றாய் என்று சொல்லப்படும் போது ராமன் வந்து ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துவார், நீ மாற்றான் மனைவியை கவர்ந்தாய் அப்படின்னு. அப்போ தான் வாலி என்ன சொல்லுவான்னா, இது மனித குலத்துக்கு தனியாக பொருந்தும், நாங்களாம் வந்து மனித குலம் இல்லை, விலங்கு, எங்களுக்கு இது பொருந்தாதே, இல்லை நாங்கள் குரங்கினத்தை சார்ந்தவர்கள், எங்களுக்கு இது பொருந்தாதுன்னுவார். அப்படி இருந்தும் ராமன் வந்து கடவுளின் அவதாரம் என்பதால் வாலி த அந்த பிடித்த அன்பை விட்டு தற்கொலை செய்து கொண்டார். அதான் உண்மையானது. மனவீழ்ச்சி வளர்ச்சியும் ஒழுக்க வளர்ச்சியும் போன்று சமூக வளர்ச்சியோடு தொடர்பு இருக்குது.